அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. இந்த பதிவில் பெண் குழந்தைகளுக்கான அழகிய தமிழ் பெயர்களையும் அதற்குண்டான பொருள் விளக்கத்தையும் குறிப்பிட்டிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செட் பண்ணி வச்சுக்கலாம். நியந்தனா கட்டளையிடுபவள். நிரவதி கடவுள் மற்றும் நிரப்புதல் என்ற பொருளை குறிப்பது. மிருதினி தருமநூல் மற்றும் பார்வதியை குறிப்பது. பரிவாதினி ஏழு தந்திகளுடைய வீணையை குறிப்பது. தயனகி அருள் கூர்ந்தவள். தளாயினி பூவிதழைப் போன்றவள். யுகனிகா கால அளவை கடந்த தன்மை. தேவகன்யா கோவில் மற்றும் பரதகண்டத்தை குறிப்பது. விஞ்சினி கல்வியில் மேம்பட்டவள். தாரிகா நட்சத்திரம். அகன்யா உயர்ந்த நிலை. சிவன்யா சிவன்மேல் ஆர்வம். உன்னதி உயர்ச்சி மற்றும் மேன்மை. குவிரா அழகு வனம். நறுங்கா அகில் சந்தனத்தை குறிப்பது. தனிரிகா தேவதையை குறிப்பது. தமரிலா அறிவில் மேம்பட்டவள். பவினா நம்பிக்கை. பார்கவி வாழ்க்கை. கமதிகா எல்லோராலும் விரும்பப்படுபவள். அகரயாழினி தொடக்கமான யாழ் நரம்பு. இயலினி இயற்றமிழை குறிப்பது. சந்தனா பொதிய மலை. சிந்தனா ஆராய்வு. திகழினி ஒளி வழங்குதல். நிகரிலா ஒப்பிலாத பெண். புதியா புதுமையானவள். பொழிலினி பெருமை மிகுந்த சோலை. மருதா வயல் இடத்தை குறிப்பது மருத இடம். மின்மணி ஒளி பொருந்திய நிலை. முகிலினி மேகத்திரளை குறிக்கக்கூடியது. இன்பநிதா இன்ப மேன்மை. நானிலா பூமியை குறிப்பது. இலக்கணி இலக்கணம் அறிந்தவள். உதயராகா காலை இசைப்பாடலை குறிப்பது. எல்லழகி ஒளியை வழங்கும் அழகு திங்கள். ஒப்பிலா நிகரின்மை. ஒளிர்மதி ஒளிர்கின்ற நிலா. கவிகா வித்தாரம் எனும் நான்கு கவிகளை பாடுபவள். சன்விகா நல்லொழுக்கம் நேர்த்தியை குறிப்பது. சிவந்தி செவ்வந்தி பூ. வந்தனா வணக்கம் மற்றும் வழிபாடு. வன்மதி பெருமை பெற்ற மதி. விசால்யா மேன்மை கொண்டவள். பானிலா நள்ளிரவு ஒளி பொருந்திய நிலா. மாதினி பெரும் தகுதி. தமனிகா பொன்னை குறிப்பது. தேனதி தேனின் தன்மை. தான்யா கொடையாளி. வஞ்சனி பார்வதி தேவி.
பவனி உலா செல்லும் நிலையை குறிப்பது. கவிநிலவு மங்கள பாடலை வெளிப்படுத்தும் நிலவு. தாளினி அனுஷ நட்சத்திர நாளை குறிக்கக்கூடியது அனுட நாள். அன்பினி அன்புடைய பெண். அரண்யா ஆட்சி புரிதல். இமயவதி பார்வதி. இன்மொழி மதுரம் அதாவது விருப்பமான மொழி. நீள்விழி நீளமான கண்கள். தன்மதி குளிர் நிலவு. பூர்வா மூத்தவள். பூவிதா உண்மை. புவித்ரா பூமிப்பெண். தனவி மென்மை. ததினி குறிக்கோள். தருணா இளம்பெண். தன்யதா நன்றியுடன். பாவினியா இனிய பாவகை. நேரினியா நுண்ணுணர்வு கொண்டவள். நேயவினியா அன்பு கொண்டவள். நான்மதி புது நிலவு. நவ்யா பெண்மான்குட்டி. மிதுலா இரட்டைத்தன்மை. நூதனா புதியவள். ஆகவி போர்க்கள வேகம். புதினி புது நோக்குடையவள். மதிரை குபேரன் மகளின் பெயர். வியனிலா பெருமை அதிகம் கொண்ட ஒளி வழங்கும் நிலவு. கவினா மேன்மை மிகுந்த அழகு. மிகளவள் பெருமை கொண்டவள். நுதலா நெற்றி அழகி. மென்முகை மென்மையான மலரும் பருவத்து அரும்பு. மாணிகா சிறந்த பெண். அஞ்சனா கண்ணுக்கு இடும் மை. இமிழி ஆரவாரமுடையவள். இளையாழினி எளிதான யாழ் நரம்பு. கவினல் சிறத்தல். நிலவல் ஒளி வழங்குதல். நன்மதி நல் ஒளி கொண்ட நிலவு. விழியினியல் இனிமையான விழி. பவனிதா கடவுள் பரிசு. தரண்யா பூமியிலிருந்து வந்தவர். தவளினி வெண்ணிறம். தமிழனி தமிழைப் போன்று இனிமையானவள். பவனிகா காற்றினை குறிப்பது. பூமிதா குழந்தையின் அழகு கண்கள். தேயாமதி முழு நிலா. இமயா தமிழ் பெண். பன்னிருமதி பன்னிரண்டு மாதங்களை குறிப்பது. வணிகா வணிகப் பெண். நகுனா சிரிக்கும் நெற்கதிர். ஓதற்கினியாள் கல்வி கற்க ஆர்வமுடையவள். திருவிழி தெய்வத்தன்மையுடைய விழி. ஆரளி சந்தனத்தை குறிப்பது. இன்தமிழி இனிமையான தமிழ்.
கமனி முழுமையானவள். காஞ்சிகா காஞ்சிப்பூவை குறிப்பது. அமுதினி இறைவனை குறிப்பது. ஆவிரை அழகிய செடி. ஆழினி மோதிரம் கடற்கரை. ஒலிவியா விண்மீன். கமலினி சிறப்பான மணம். நயனி கொடையாளி. ஆரணி பார்வதி தேவி. ஆர்த்தி சிவனின் ஐவகை வடிவில் ஒன்று. நன்றி.